கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் நம் வாழ்க்கையில் கொடுத்த பிள்ளைகளை அதிகமாக நாம் நேசிப்போம். நம்ம பிள்ளைகள் கெட்டு போக வேண்டும் என்று ஒரு பொழுதுமே நம்ம நினைக்கவும் மாட்டோம். அவங்க நம்ம கிட்ட வந்து ஏதாவது ஒரு விஷயத்த சொன்னால் கூட அவர்களுடைய நன்மைக்கு ஏதுவாக நாம் நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்று நினைப்போமே தவிர, அவங்க எப்படியும் போகட்டும், அவங்க அழிந்து போகட்டும் என்று நினைப்பை நினைக்கவே மாட்டோம் இல்லையா? அப்பேற்பட்ட பெற்றோர்களும் இருக்கின்றார்கள். ஏன்னா நம்ம ஒவ்வொரு நாளும் ஆஹ் நம்ம நியூஸ் பேப்பர்ஸ் எல்லாம் ரீட் பண்ணுகிற பொழுது தெரிகிறது, தங்களுடைய சுகத்திற்காக தங்களுடைய சந்தோஷத்திற்காக சின்ன பிஞ்சு குழந்தைகளை கூட ஆஹ் கொலை பண்ணுகிற அளவிற்கு இன்றைக்கு பெற்றோர்கள் துணிந்து விட்டார்கள். அப்பேற்பட்டவர்கள் மத்தியிலே நான் சொல்லுகிறது யாரை என்றால், உண்மையாக தன்னுடைய பிள்ளைகளை நேசிக்கிற பெற்றோர்கள் எப்பொழுதுமே அவர்களை அழிக்க வேண்டும் என்றோ அவர்களுடைய எதிர்காலம் இருளாக வேண்டும் என்றோ நினைக்கவே மாட்டாங்க. அதற்காக கடைசி வரையிலும் அவங்களுடைய சரீரத்திலே பலன் இருக்கிறது வரையிலும் எல்லா பெற்றோர்களும் பிள்ளைகளுக்கு நன்மைகளை கொடுக்க வேண்டும் என்றுதான் கஷ்டப்பட்டு உழைப்பாங்க. தங்களுடைய வலிகளையும் மறந்து அவர்களுக்காக பாடுகளை ஏற்றுக்கொள்ளுவாங்க. வேதம் அதுதான் சொல்லுகிறது. மத்தேயு சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் ஒன்பது பத்து பதினொன்று வசனங்களை நம்ம வாசிக்கிற பொழுது, உங்களில் எந்த மனுஷன் ஆனாலும் தன்னிடத்தில் அப்பத்தை கேட்கிற தன் மகனுக்கு கல்லை கொடுப்பானா? மீனை கேட்டால் அவனுக்கு பாம்பை கொடுப்பானா? ஆகையால் பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா தம்மிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா என்று வேதம் நம்மை பார்த்து கேள்வி எழுப்புகிறது. உங்க பிள்ளைகளுக்கு நீங்க நன்மைகளை கொடுக்க வேண்டும் என்று உங்களுக்கு தெரிகிறது போல உங்களை உருவாக்கின அந்த பரம தகப்பனுக்கு உங்களுக்கு நன்மையை கொடுக்கணும்னு தெரியாதா? ஏன் நீங்க எப்பொழுதுமே புலம்புறீங்க? இன்னைக்கு அநேகர் சொல்லுகிறது என்ன தெரியுமா? ஆஹ் இன்னைக்கு ஆஹ் துன்மார்க்கன் எல்லாம் செழித்திருக்கிறாங்க, ஆனா அவரை நம்புற எனக்கு மட்டும் ஏன் கஷ்டம், எனக்கு மட்டும் ஏன் தடைகள், எனக்கு மட்டும் ஏன் சோதனை, எனக்கு மட்டும் ஏன் குறைவு, எனக்கு மட்டும் ஏன் பிரச்சனை, எனக்கு மட்டும் ஏன் டெய்லி கண்ணீரா இருக்கு, எனக்கு மட்டும் ஏன் இந்த வேதனை என்று சொல்லி நாம் தேவனை நம்பி இருக்கிற பொழுது என்னுடைய வாழ்க்கையிலே இவ்வளவு கஷ்டமா என்று கர்த்தரிடத்துல கேள்வி எழுப்புகிறவர்கள் உண்டு, முறுமுறுக்குகிறவர்கள் உண்டு, தேவன் எனக்கு நன்மையே செய்யவில்லை என்று சொல்லுகிறவர்களும் உண்டு. என் அன்பு ஜனமே, உங்க பிள்ளைகள் மேல நீங்க பாசம் வைத்து அவங்க எதிர்காலம் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைத்து அவங்களை ஆதரிக்கிறது போல நீங்கள் பரலோகத்தில் இருக்கிற தேவனிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிற பொழுது உங்களுக்கு என்ன தேவை என்பதனை மட்டும் அறிந்தவர் அல்ல, எப்படி உங்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்பதனையும் அவர் அறிந்தவர், எந்த காலத்தில் அவைகளை செய்ய வேண்டும் என்பதனையும் அவர் அறிந்தவர், ஏன் உங்களுக்கு அதனை செய்ய வேண்டும் என்பதனையும் நன்கு புரிந்தவர்.
ஆகையினால் நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு கரிசனை உள்ள பெற்றோராக இருக்கிறது போல நம்மை உருவாக்கின நம் தேவன் நம் மீது கரிசனை உள்ள தகப்பனாக இருக்கின்றார். தாய் உள்ளம் கொண்டவராக இருக்கின்றார். நண்பனை போல நம்மை சிநேகிக்கின்றவராக இருக்கின்றார். அதனை ஒரு பொழுதும் மறந்து விடாதீங்க. அவர் நமக்கு எப்பொழுதுமே நன்மைகளை நினைக்கின்றவரே தவிர நாம் அழிந்து போக வேண்டும் என்றோ இல்லாமல் போக வேண்டும் என்றோ நம்ம மற்றவர்கள் மத்தியிலே தலைகுனிந்து நிற்க வேண்டும் என்றோ ஒரு பொழுதும் அவர் நினைக்கிறவர் அல்ல. தேவனுடைய ஊழியத்தை செய்கின்ற பொழுதாக இருக்கலாம், அவருக்காக வாழுகிற பொழுதாக இருக்கலாம். வாழ்க்கையிலே பல அடிகள், பல இழப்புகள், பல வேதனைகள் வந்தாலும் அது அவருக்காக வாழுகிற பொழுது சிலுவையை சுமந்துதான் ஆக வேண்டும். அது ஒரு செயல். ஆனால் இங்கே நாம் தேவனுடைய சமூகத்திலே பல காரியங்களுக்காக கண்ணீர் வடித்து புலம்பிக் கொண்டிருக்கிற பொழுது அவர் எனக்கு ஒன்றுமே செய்யவில்லை என்று சொல்லாம, என் பிள்ளைகளுக்கு நான் நன்மையை நினைக்கிறது போல என் அப்பா எனக்கு நன்மையை நினைத்திருக்கிறார், அவர் எனக்கு அதனை செய்வார் என்கின்ற நிச்சயத்தோடு கூட வாழுங்க. அதை தான் வேதமும் சொல்லுகிறது. அவரை நோக்கி வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு நன்மைகளை கொடுப்பார். நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு எப்பொழுதுமே மீனை கேட்டால் கல்லை கொடுக்க மாட்டீங்க. அவங்களுக்கு நல்ல உணவை தான் கொடுப்பீங்க, பாதுகாப்பை கொடுப்பீங்க, அவங்க சுகமா இருக்க வேண்டும் என்று தான் நினைப்பீங்க. அதை தான் அவரும் நினைத்திருக்கின்றார். எனவே எப்பொழுதுமே சோர்ந்து போகாமலும் தேவன் எனக்கு தீமை செய்தார் என்று தவறையும் உங்கள் வாயிலிருந்து அப்பேற்பட்ட வார்த்தைகள் வராமலும் அவர் எனக்கு எதை செய்தாலும் நன்மைக்காக செய்வார், நன்மையை நிச்சயமாக ஒரு நாள் செய்து முடிப்பார் என்று அவருடைய பிள்ளைகளாக நீங்கள் வாழ்வதற்கு உங்களை ஒப்பு கொடுங்கள். நிச்சயமாக பரம தகப்பன் கைவிட மாட்டார், விட்டு விலக மாட்டார், உங்களை எந்த ஒரு சத்துருவின் கையிலும் ஒப்பும் கொடுக்க மாட்டார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, எங்கள் சொந்த பிள்ளைகளை நாங்கள் எப்பொழுதுமே நன்மையான ஈவுகளோடு கூட அவங்க எதிர்காலம் இருக்க வேண்டும் என்றும், நிகழ்காலத்திலும் சரி வருங்காலத்திலும் சரி எவ்விதமான ஆபத்துகளும் நேரிடக்கூடாது என்று சொல்லி எப்பொழுதுமே அவர்களுடைய காரியங்களுக்காக நாங்கள் ஒவ்வொரு நாளும் பிரயாசப்படுவது உண்டு. அதே போன்றுதான் எங்களை உருவாக்கின பரம தகப்பனாகிய நீரும் எங்கள் மீது நினைவாய் இருக்கிறீர் என்று நாங்கள் அறிந்திருக்கின்றோம். எங்களுடைய வழிகளையும் நீர் அறிந்திருக்கின்றீர், எங்களுடைய வேதனைகளையும் புரிந்திருக்கின்றீர், எங்களுடைய தேவைகளையும் அறிந்திருக்கின்றீர், எங்களுடைய நெருக்கங்களையும் நீர் புரிந்திருக்கின்றீர். ஆகையினால் நாங்கள் உம்மை நோக்கி வேண்டிக் கொள்ளுகிற பொழுது நீர் ஏற்ற காலத்தில் நன்மைகளை செய்து முடிப்பீர் என்று நாங்கள் நிச்சயத்தோடு கூட நம்புகிறோம். இனி எங்கள் வாயிலிருந்து ஒரு பொழுதும் எதிர்மறையான வார்த்தைகளை நாங்கள் பேசாமல் எங்கள் தகப்பன் எங்களுக்கு நன்மைகளை செய்வார், சொன்னதை செய்து முடிப்பார் என்று உங்களுடைய கரத்தை பிடித்து கொண்டு வாழ்வதற்குரிய பலனை தாரும். நீங்க அப்படி செய்கிறதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.